வாங்க நண்பர்களே, Gold Bazaar Tamil சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும். மீண்டும் தங்கத்தோட விலையும் வெள்ளியோட விலையும் சரிவில் காணப்படவில்லை. தங்கத்தோட விலை ஒரே நாளில் மூன்றாயிரத்தி ஐநூறு ரூபாய் சரிஞ்சு காணப்படுது. இது மேலும் சரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி பதினொன்றாம், எட்டு கிராம் எட்நூத்தி எண்பத்தெட்டாக காணப்படல. பத்து கிராமோட விலை ஆயிரத்தி நூற்றி பத்தாக காணப்படுது. ஒரே நாளில் ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. இதே வேலை நம்ம அடுத்து இருபத்தி நாலு கிராம் தங்கத்தோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கிராம் ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி ஐம்பத்தி மூணாம், எட்டு கிராம் எழுபத்தி எட்டாயிரத்தி இருபத்தி நான்காம், பத்து கிராமோட விலை தொண்ணூத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி முப்பதா கடைசியாக காணப்படுற விலையில ஒரு கிராமுக்கு முப்பத்தி எட்டு ரூபாயும் சவரனுக்கு முன்னூத்தி நான்கு ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து இருபத்தி ரெண்டு கிராம் தங்கத்தோட விலையை பார்க்கலாம். ஒரு கிராம் எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பதாம், எட்டு கிராம் எழுபத்தி ஓராயிரத்து ஐநூத்தி இருபதா காணப்படுற விலை பத்து கிராமோட விலைன்னு பார்த்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதாயிரத்து நானூறு ரூபாயா காணப்படுது. நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. ஒரு கிராமுக்கு முப்பத்தி ஐந்து ரூபாயும் சவரனுக்கு பார்த்தீங்கன்னா இருநூத்தி எண்பது ரூபாய் அப்படிங்கிற விலை சரிவில் கடைசி ஒரு நாள்ல காணப்படுற விலை. இது மேற்கொண்டு சரியறதுக்கான வாய்ப்புகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு எழுபத்தி ஓராயிரத்தி எட்நூறுல இருந்து குறைந்தபட்சமா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி ஐநூறு வரைக்கும் சரிய வாய்ப்புகள் எண்பத்தி எட்டு சதவீதம் இருக்கு.